அன்பரசி விஸ்வாசியில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்பா சொன்ன மாதிரி கௌரவத்தை காப்பாற்றிட்டாங்க, முந்நூறு பவுன் நகை வந்து போட்டுட்டாங்கங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சிவகாமியும் மங்காவும் வந்து ஏற்கனவே வந்து அனன்யாக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் நடந்தப்ப ராமச்சந்திரன் தாத்தா வந்து இது மாதிரி பண்ணாங்கல்ல, அது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது நம்ம அனன்யா வந்து கேட்டுட்டாங்க. அவங்க பக்கத்தில் வந்து சேரை வந்து எட்டி உதைக்கிறாங்க. நீங்கள் தான் எங்கள் ரெண்டு பேரோட கல்யாணத்தை வந்து நிப்பாட்டினீங்களா? அம்மா இதை நான் உங்ககிட்ட இந்த எதிரியே பார்க்கல, அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் பேசாத செல்லம், அது நாங்கள் தான் பண்ணோம், என்ன பண்ணுறது? அவர் திடீர்னு வந்து எந்திரிச்சிட்டாப்புல, எந்திரிச்சிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சாங்க. நாங்கள் இது மாதிரி வேணும்லாம் பண்ணவே இல்லை, அவங்கள எத்தனையோ வாட்டி தடுத்து பார்த்தோம், முடியலம்மா, அதனால தான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. என் கல்யாணத்தை நிறுத்தினது நீங்கள் தானா? இன்னி வரைக்கும் இது என்கிட்ட சொல்லவே இல்லையே. அப்போனா என் வாழ்க்கையை வந்து என்கிட்ட இருந்து பறிக்கணும் தான் நீங்கள் இது மாதிரிலாம் திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வந்து என்ன செல்லம் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கரெக்டாக ரூம்லேருந்து கதவை திறந்துட்டு மாசாக வராங்க நம்ம வசந்த். என்ன நீங்கள் இப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? அம்மா வசந்த் பேசியிருப்பாரோ கேட்டிருப்பாரோ, ஐயோ பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் உங்கள் ஆள் தான், எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் நாங்கெல்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியாம்மா சொல்கிற, வசந்த் நம்ம டீமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் அம்மா வந்து டீல் பேசியிருக்காங்க, ஒரு அமௌண்ட் வந்து தரேன்ட்டு இருக்காங்க, உனக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா சரியா, நீ ஓவராக வந்து குதிக்காத, நீ பேசுகிற பேச்செல்லாம் வந்து நான் கேட்டுட்டு ஏன் தெரியுமா இப்போ க்ளோவப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கேன், போனது எங்கள் தாத்தா, அதை பற்றி நானே கவலைப்படாமல் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்ன பண்ணுற, இங்கே எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆதாரம் வந்து நீங்களே கொடுத்து மாட்டிப்பீங்க போல இருக்கே தம்பி, என்ன தம்பி பண்ணுறது, பேத்தியாச்சே, அதுக்குன்னு இப்படியா கத்துவீங்க, பார்த்துக்கங்க. இன்னொன்று, உன்னோட நகை நகைன்னு சொல்லிகிட்டு இருக்காத, அது அட்வான்ஸாக என்கிட்ட கொடுத்துருக்காங்க உங்கள் அம்மா, சரியா, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வசந்த் மட்டும் அங்கேருந்து போகிறாங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் வசந்த், எனக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் நடந்துடும்ல, அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி. ஆனால் உடனே வந்து இப்பயே தாலி கட்ட முடியுமா? அதுக்குன்னு நேரம் அவகாசம் காலம்லாம் இருக்குது, அதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருன்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஓகே ஓகே கல்யாணம் நடந்துச்சுன்னா சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அனன்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து பேர் எதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. ஆமாம் இது எல்லாம் எனக்கு தெரியாமல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிரச்சனையில் வந்து மாட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்னென்ன வழியிலலாம் வந்து இருக்கோ அது எல்லா வழியிலையும் சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம், உனக்கெல்லாம் இதெல்லாம் சொன்னால் புரியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சந்திரசேகர் முன்னாடி கல்யாணத்தில் வேலை பார்க்குற எல்லாரும் வந்து எங்களுக்கு பணம் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னங்க நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, இன்னும் அந்த கல்யாணம் முடிய ரெண்டு நாள் இருக்குது, அப்படி இருக்கும்போது இன்னமும் நீங்கள் இப்பயே பணம் வேணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் அட்வான்ஸ் வந்து எவ்வளோ கொடுத்தீங்க?
இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தீங்க, ஆனால் வேலை வாங்குறது எல்லாம் வந்து லட்சக்கணக்கில் இருபது லட்சம் முப்பது லட்சம் கிட்ட நீங்கள் வேலை வாங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பணத்தை கொடுப்பீங்களா மாட்டிங்களா? பணத்தை கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து ஏ ஆக வேண்டிய வேலையெல்லாம் பண்ணுவேன், இல்லாட்டி பண்ணவே மாட்டேன். கை காசு போட்டு பண்ணுற அளவுக்குலாம் எங்களுக்கு பெரிய மனசெல்லாம் கிடையாது சார். என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க? அப்படின்னா நீங்கள் கொடுக்காம ஏமாற்றிட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது? அட்வான்ஸ் ஆகுது எங்கள் எல்லாருக்கும் தலா அஞ்சு லட்சம் கொடுத்தா மட்டும்தான் அடுத்தது நாங்கள் வேலை வந்து செய்வோங்கிற மாதிரி அவங்கெல்லாம் பிடிவாதமாக சொல்கிறாங்க. தயவு செஞ்சு கொடுத்துட்றையா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? கொடுக்காம இங்கே ஓடியா போகிறேன். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை சார். நாங்களும் எவ்வளோ தான் சார் கை காசு வந்து போட்டுட்டு இருப்போம். சமையல்னால் எவ்வளோ தெரியுமா செலவாகுது? கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்து அறுபது லட்சம் கிட்ட ஆகுது. நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு இது எல்லாத்தையும் ஜாமானி நானே வந்து சமைக்கணும்னா என்ன அர்த்தம்? நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே உங்கள் கஷ்ட நஷ்டம்லாம் புரியுது. நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாளில் தந்துடுறேன். என்ன சார் சாயங்காலம் தருவீங்க நீங்கள், அப்புறம் இன்னும் ரெண்டு நாள்னு சொல்கிறீங்க, தந்துடுறையா அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம்லாம் எங்களுக்கு செட்டே ஆகாது, நாங்கள் எல்லாரும் இந்த மண்டபத்தை விட்டு போகிறோம், இது வரைக்கும் வேலை பார்த்த காசு கொடுத்தீங்கன்னா ஓடிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வேலை பார்த்த எல்லாரும் ஒன்றை வந்து கடுப்பாயிட்டாங்க. நம்ம சந்திரசேகர், என்னங்க நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனை, ஏங்க இது எங்கள் குடும்பத்தோட வருமானத்தோட பிரச்சனை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எங்களோட ஒரு வருஷம் காசு கூட இவ்வளோ இருக்காது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படிங்க இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து போட முடியும்? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணான்னு இருக்கலாம், உங்களாலேயே பணத்தை வந்து பெரட்ட கஷ்டமாக இருக்குன்னா நாங்களாம் என்னங்க பண்ணுவோங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்திரசேகர்கிட்ட கேட்டோன்னே அன்பரசி வந்து இந்த கூட்டத்தில் ஒரு ஆள்கிட்ட மட்டும் ஏற்கனவே வந்து பேசி வச்சுருக்காங்க. இது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் அப்பாவுக்கு ஆதரவாக வந்து இருங்க அப்படின்னு அன்பரசி கேட்டதுனால, என்னையா நீ ஓவரா சத்தம் போட்டுட்டு இருக்க, இந்த கல்யாணத்தை இம்பார்ட்டன்டாக குறி வச்சுக்கிட்டு இருக்க, அவர் தான் காசு தரேன்னு தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன ஓவரா தும்பரா பேசிகிட்டு இருக்க, உனக்கும் சேர்த்து உனக்கும் கையில் காசு இல்லாமல் தானே நீ இங்கே வந்து நிற்கிற, இவர்கிட்டேருந்து காசு வாங்க வேண்டியது இருக்குல்ல, வசூல் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது நீ என்ன இவருக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்க? நீங்கள் எல்லாம் பணத்தில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் நான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம், எனக்கும் பொண்ணெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அன்பரசிக்கிட்ட ஆதரவாக வந்து பேசுகிறேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து சந்திரசேகருக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் எனக்கெல்லாம் பொண்ணு இல்லையா, இந்த கஷ்டம்லாம் புரியுது, அதுக்குன்னு என் பொண்ணுக்காக சேர்த்து வச்ச எல்லா காசையும் வந்து இந்த கல்யாணத்துக்காக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா நீ வந்து பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கியேன், என் சைட்லேருந்து ஒட்டு மொத்த பேரையும் வந்து இறக்கி நான் வந்து இந்த கல்யாணத்தையே ஜாம் ஜாம் நடத்தி கொடுத்துருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த ஒரு நபர் வந்து பேசுகிறாங்க சந்திரசேகருக்கு ஆதரவாக. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்படியா, அப்போனா கண்டிப்பாக உன்னை எங்கள் டீம்லேருந்து எங்கள் சங்கத்துலேருந்து விலக்கிடுவோம், நீ எந்த மண்டபத்துலேயும் வேலை பார்க்காத முடியாத அளவு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் காசு தரேன்னு சொல்கிறாரு இல்லையா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரும் வந்து சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறாங்க. இது பொண்ணோட வாழ்க்கை சமாச்சாரம், அந்த மனுஷன் கரெக்டாக தானே பேசுனான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது, எங்கள் வாழ்வாதாரத்தை பிரச்சனையாக்கி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒருத்தர் வந்து ஓவராக வந்து திமிரா பேசிகிட்டு இருந்தார்ல சந்திரசேகர், மங்கா சிவகாமி பேச்சை கேட்டுட்டு தான் அவங்க இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சே என்னம்மா அது திட்டம் போட்டு வச்சா இது மாதிரி ஆயிடுது, அதான் வசந்த் சங்கர்லாம் இருக்காங்களே அவங்க தான் ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம அப்படியே விட முடியுமா என்ன? நீங்கள் என்ன வேணாலும் ட்ராமா பண்ணுங்க, ஆனால் என்னாலலாம் அப்படியெல்லாம் விட முடியாதுன்னு ஒரு பக்கம் அனன்யா வந்து தனியாக வந்து திட்டம் போடுற மாதிரி காட்டுறாங்க. மைக் எடுத்துட்டு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சிவகாமி. ஒரு பக்கம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்குமான்னு சந்திரசேகர் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது நம்ம குடும்பத்தோட கௌரவ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் தரணுமோ அதை விட நான் ஒன்றரை மடங்கு அதிகமாகவே பணம் தர போகிறோமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வைக்காம நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கப்ப சிவகாமியோட வாய்ஸ் வந்து கேட்குது. எல்லாரும் வாங்க வாங்கங்கிறாங்க. என்னப்பா இப்போ பைக்கில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, எதுவும் பிரச்சனை கிரச்சனை பண்ண போகிறாளா தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வராங்க அந்த இடத்துல. ஒட்டுமொத்த குடும்பமும் எதுக்காக நான் இப்படி கூப்பிட்டேனா, என்ன சிவகாமி எதுவும் பிரச்சனையா, சே சே இது என்ன கல்யாண வீடு மாதிரியா இருக்கு, எனக்கே கொஞ்சம் பார்க்கவே வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, எல்லாரும் வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும், அதனால தான் பாட்டு கச்சேரின்னு வைக்கலான் இருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க சிவகாமி. என்னம்மா இவங்கெல்லாம் இப்படி திருந்திட்டாங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி மஞ்சு வந்து கேட்குறாங்க. எனக்கும் அது மாதிரி தான் சந்தேகம் இருக்குது, இருந்தாலும் எனக்கு மனசு ஃபுல்லாக வந்து ஹாப்பியாக சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, சந்தோஷமாக இருக்கா, அப்படி என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம மஞ்சு. ஏன்னா இவங்கெல்லாம் திருந்திட்டாங்கன்னா இனிமேட்டு என் வாழ்க்கையில் பிரச்சனையே வராது இல்லை, அதை நினச்சேன், நீ அதை சொல்கிறியா, ஓகே ஓகே நடந்தால் சந்தோஷந்தாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு நீ ஏக போக திட்டம் போட்டு வச்சிருக்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ நல்ல மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கேன், ஒன்றை மாதிரியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த முந்நூறு பவுன் நகையை வந்து திருடலான்னு அனனியா வந்து ரெண்டு பேரை கூட்டிகிட்டு மண்டபத்துக்கு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் எனக்கு இதுதான் மேடம் மூச்சு, என்னால் இது இல்லாமல் இருக்கவே முடியாது, மற்றவங்க பொருளை பார்த்துட்டா நான் எடுத்துருவோம் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஓவரா பில்டப் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. டேய் நீ கொடுத்த பில்டப்புக்கு நீ மட்டும் அந்த பொருளெல்லாம் எடுக்காமல் இருந்தேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி அனன்யா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சந்திரசேகர்கிட்ட இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, நகையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி அனன்யாவை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து ஃபோன் அடித்து சந்திரசேகர்கிட்ட சொன்னால சந்திரசேகர் வந்து கஸ்தூரி கிட்ட வந்து லாக்கரில் கொண்டு போய் நகையை எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம சந்திரசேகர் உடனே வந்து இது மாதிரிலாம் திட்டம் போட்டதே நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க லாக்கரை திறந்து வைக்கிறப்ப அனன்யாவோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்து இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க.